என் செல்ல குழந்தையே, சங்கடகர சதுர்த்தியினுடைய இந்த நல்ல நாளில் என் பிள்ளை உன்னுடைய சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து நீ நினைத்த காரியத்தில் வெற்றியை பெறப் போகின்றாய் என்கின்ற நல்ல செய்தியினை உனக்கு சொல்வதற்காக உன் அம்மா இன்று ஓடோடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, பேரதிர்ஷ்டத்தினை இன்று உன் வாழ்க்கையில் கொடுப்பதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும் என்பது உண்மை. ஆனால் ஒருபோதும் அவர்களை கைவிட மாட்டார்கள் என்பது அதைவிட மிக சிறந்த உண்மை அல்லவா? இந்த உண்மையை புரிந்து கொண்டு நடப்பதெல்லாம் நான் நல்லவராக இருப்பதனால் மட்டும்தான் இந்த சோதனைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சங்கடங்கள் எல்லாம் நாம் கொண்டிருக்கின்ற இறை பக்தியின் நம்பிக்கை வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக நமக்கு நீங்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற அந்த சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகம்தான், ஆனால் இல்லை என்று நான் ஒருபோதும் சொல்லவில்லை. ஆனால் என் பிள்ளைக்கு நான் சொல்கின்ற விஷயம் இதுதான். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எத்தனை சங்கடங்கள் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கு உனக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கின்றது என்பதை எனக்கு தெரியும் அல்லவா? உனக்கு தெய்வங்களினுடைய உறுதுணை இருக்கின்றதோ இல்லையோ, இன்று உன் அம்மா உனக்கு இத்தனை பெரிய வாக்கினை தருகிறேன். ஆனால் நம்பிக்கையோடு எப்போதும் உன்னோடு தான் இருக்கின்றது. உன்னுடைய நம்பிக்கைக்கான பலனை அவர்கள் நிச்சயமாக கொடுப்பார். இன்று விநாயக பெருமானுடைய அருளோடு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த திருப்பங்களும் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் இன்று உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சோதனைகள், ஆனால் ஒவ்வொரு விடியலிலும் நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும் என்கின்ற இந்த இலக்கை அடைவதற்கு இடையில் வருகின்ற இந்த சோதனைகளை எல்லாம் நீ கடந்தே ஆகதான் வேண்டும். என் குழந்தை, ஒருவனை மனிதனாக ஆக்குபவை உதவிகளும் வசதிகளும் கிடையாது. அவனுக்கு ஏற்படுகின்ற இடையூறுகள் தான், துன்பங்களும் தான் என்பதை நீ புரிந்து கொள். இதைதான் இந்த வாழ்க்கையில் கொடுத்து உன்னை ஒரு மனிதனாக மாற்றி இந்த சமூகத்தில் நல்லபடியாக வாழ வைக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள். மகிழ்ச்சி என்பதை எங்கே தேடி அலைய வேண்டிய கஷ்டங்களும் துன்பங்களும் தான் மற்றவரிடத்தில் இது போய் சேர்கிறது. ஆனால் அந்த மகிழ்ச்சி உனக்குள்ளேதான் இருக்கின்றது.
நீ நினைத்த நேரத்தில் இந்த மகிழ்ச்சியை உனக்குள் கொண்டு வந்து விட்டால் போதும். இந்த துன்பங்கள் எல்லாம் உனக்குள் இருக்காமல் ஓடிவிடும். தடைகளே உற்று உற்று பார்க்காதே, அதனால் உன்னால் எதுவும் செய்ய முடியாமல் போய்விடும். தடைகளை மட்டும் நினைத்து நீ செய்து கொண்டிருக்கின்ற செயல் நல்லபடியாக செய்து கொண்டிருந்தால் கூட உன்னுடைய மனதினால் அதனை நிறுத்தி வைத்துக்கொள். உன்னுடைய குறிக்கோள் என்னவோ அதை மட்டும் நீ உற்றுப்பார். உன்னுடைய அத்தனையும் நன் தீமைகளும் மறைந்துவிடும். உத்வேகம் உனக்கு தானாகவே வந்துவிடும். நீ வாழ விரும்பினால் நீ பார்த்ததை, நீ கேட்ட சில விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சொல்லிவிடாதே. ஏன் தெரியுமா? நல்லவர்கள் அவர்கள் செவிகளில் விழுந்தால் நல்ல விஷயமாகும், கெட்டவர்கள் செவியில் விழுந்தால் நல்ல விஷயம் கூட கெட்ட விஷயமாக மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, பிறப்பும் இந்த இறப்பும் மட்டும்தான் உன்னை தேடி வரும். என் தங்க பிள்ளையே, மற்றவை எல்லாவற்றையும் நீதான் தேடி செல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நீ உனக்கானதாக தேடி பெற்றுக்கொள்வாய் என்பதை நீ மறக்க கூடாது. என் பிள்ளைக்கு சகிப்புத்தன்மையும் பொறுமையும் இவை இரண்டும் இந்த வாழ்க்கைக்கு அவசியம் என்றாலும் அதிகமான சகிப்புத்தன்மை, அதிகமான பொறுமை ஒரு தனி மனிதனினுடைய அமைதியை நிச்சயமாக குலைத்துவிடும், சீர்குலைத்துவிடும். காலப்போக்கில் தன்னுடைய சுயமரியாதை இருக்கின்ற எல்லையை நீ நிர்ணயித்து விட்டுத்தான் செல்ல வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள். எல்லா நேரத்திலும் வாழ்க்கை ஒன்று போல இருந்து விடாவேன் விடாதல்லவா என்றே உன்னுடைய பொறுமைக்கும் சோதனைக்கும் நடத்துவோரின் மீது கவனமாக இரு. மற்றபடி எந்த இடத்தில் என் பிள்ளை பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசிவிட்டு நகர்ந்து சென்று கொண்டிரு. சிறு சிறு நீரோட்டங்கள் தான் நதியை உருவாக்குகின்றது. அதுபோலதான் சிறு சிறு போராட்டங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையையும் வாழ்க்கையையும் உருவாக்குகின்றது என்பதை புரிந்து கொண்டால் வேணும் போதும். என் பிள்ளை முன்னேற வேண்டுமென்றால் உன்னுடைய கால்கள் நீ நடந்து மற்றவரின் முதலில் ஏறி ஒரு நாளும் செல்வதற்கு நீ விரும்பாதே. என் பிள்ளை மற்றவரின் முதுகில் ஏறி சென்றிருப்பாயானால் நிச்சயமாக அவர்கள் உன்னை நல்லபடியாக கொண்டு சேர்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு உண்மையாக நீ வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணம் இருந்தால் உன்னை கால்களில் நடந்து போக வேண்டும் என்று வெற்றியை பெறுவதற்கு என்னென்ன உற்சாகம் கொடுக்க வேண்டுமோ அதை அவர்கள் செய்திருப்பார்கள். அதை தவிர ஒருபோதும் நான் தோளில் உன்னை தூக்கி உதவிகள் என்பது உன் வாழ்க்கையில் எதுவுமே செய்ய முடியாதவனுக்கு உதவியை மட்டுமே செய்து ஒருவனை முன்னேற விடாமல் ஒருவர் தடுக்கிறார் என்றால் அதன் உதவி வாழ்க்கையில் உனக்காக மிகப்பெரிய கெடுதல் என்பதையும் மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, அதில் உனக்கு பங்கு என்ன? நீ இந்த வாழ்க்கையை நீ சரியாக செய்ய தொடங்கு.
என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக நீ தொடங்கும் போது வாழ்க்கையில் துணை என்பது உன்னோடு நிற்பது மட்டும் கிடையாது, உனக்காக வாழ்க்கை முழுவதும் நிற்பது. உன் மீது தவறே இருந்தாலும் மற்றவரிடத்தில் உன்னை விட்டு கொடுக்காமல் உன் தவறை உன்னிடத்தில் மட்டும் சுட்டி காட்டுவது என்பதை மட்டும் மறந்து விடாதே. இதுவெல்லாம் எப்போதும் வாழ்க்கையில் நீ அறிந்திருக்க வேண்டிய விஷயம். வீணை என்பது தன்னை தானே ஒரு நாளும் மீட்டுக்கொள்ள முடியாது. அந்த நந்தி கம்பிகளின் ஊடே மறைந்திருக்கும் அந்த நாதத்தை வெளிப்படுத்துகின்றது. ஆனால் உன்னை வெளிப்படுத்தும் கைகள்தான் இந்த காலம் உன் கைகளில் வந்துவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். வெற்றி பெறுபவர்கள் எப்போதும் வாழ்க்கையில் மிக சிறந்த செயல்களை செய்வது கிடையாது. ஆனால் அவர்கள் எப்போதுமே சின்ன சின்ன விஷயங்களை கூட, சாதாரணமாக மற்றவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை கூட மிக சிறந்த முறையில் செய்து வெற்றி ஈட்டுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நேர்மையாக நடப்பவர்களை விட நடிப்பவர்கள் மேல்தான் எல்லோருமே அன்பு வைக்கிறார்கள் என்கின்ற ஒரு குறை உனக்குள் இருக்கின்றதல்லவா? அதுதான் அவர்களின் விதி என்றால் என்ன செய்ய முடியும்? அவர்களுக்கு கொடுத்து வைத்தது அவ்வளவுதான். யார் உண்மையான அன்பு அவர்கள் இவரிடத்திலே தப்பிக் கொண்டிருக்கார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ கடலில் கலந்திருக்கும் ஒரு துளி நீர் கிடையாது, ஒரு துளிக்குள் ஒளிந்திருக்கும் பெருங்கடல் என்பதையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெறுவதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. என் பிள்ளை எல்லாவற்றையும் மிக சிறப்பாக செய்து அளித்துவிடும் என்று மண் விதையை மட்டும் உயிர் பிழைக்க செய்வதுதான் இயற்கையில் ஆச்சரியம். அதை புரிந்து கொண்டு அதனால் எதற்காகவும் எந்த இடத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி என் பிள்ளை நீ நடந்து கொண்டால் உனக்கு எந்த சங்கடங்களும் உன்னை நெருங்கி வராது. மற்றவர்களுக்கு நீ கொடுக்கின்ற இடம், மற்றவர்களை உன் வாழ்க்கையில் நீ நடத்துகின்ற விதம், இவையெல்லாம் தான் ஏதோ ஒரு கட்டத்தில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விடுகின்றது. அம்மா சொல்வது புரிகின்றதா? அதிகமாக ஒருவர் கொடுப்பதும் நல்லவர்களை ஒதுக்கி வைப்பதும் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறு. நீ நல்லவர்களை கண்டறிய முடியாமல் தவிர்த்து நிற்கின்றாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நல்லபடியாக காண்பித்து கொடுக்கின்றேன். ஏமாற்றங்களை தூக்கி சுமப்பதை நிறுத்திவிட்டு எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சிறப்பாக மாறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலை வந்தாலும் சரி, நீ யாருக்கும் தாழ்வானவர் இல்லை என்பது எப்போதும் உனதில் இருக்கட்டும். நீ உயர்ந்த இடத்திலே உன் மனதில் உன்னை பற்றி சிந்தனை வைத்துக் கொண்டால் யாராலும் உன்னை எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவமானப்படுத்திவிட முடியாது.
என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். தன்மை நன்மைகளை நோக்கி இன்றைய நாளை நல்லபடியாக நீ தொடங்கு. என்றும் இந்த வராகி அம்மா உன்னோடு துணை இருப்பேன். இன்று விநாயக பெருமானினுடைய அருள் உனக்கு வெற்றியினை உறுதி செய்ய வேண்டும் என்று நீ மனதார நீ அவரிடம் வேண்டுதல் வைத்துக்கொள். நிச்சயமாக அவரினுடைய ஆசீர்வாதம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. நல்ல நாளில் என்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.